قال نحمد الله العظيم نصلي ونسلم على الرسول الكريم اما بعد قال الله سبحانه وتعالى في كلامه القديم الله الذي سخر لكم البحر لتجري الفلك فيه من امره ولتبتغوا من فضله ولعلكم تشكرون وسخر لكم ما في السماوات وما في الأرض جميعا منه إن في ذلك لآيات لقوم يتفكرون قل للذين آمنوا يغفروا للذين لا يرجون أيام الله ليجزي قوم بما كانوا يكسبون آمنا بالله وصدق الله مولانا العظيم شديكم بكتب رياضيكم பாசத்திற்குரிய சகோதரர்கள அருமை நாயகம் சல்லம் அஹும் அவர்களின் நர்வாக்கியங்கள் நிறைந்த உங்கத்துமாறு குரானிலே அந்த ஆதவி தன்னுடைய வல்லமையை தன்னுடைய சக்தியை பல்வேறு வசனங்கள் பெரிய வல்லமை உள்ளவள் என்று ஏன் எடுத்துழைக்க வேண்டும் என்று சொன்னால் அடியார்கள் மனிதர்கள் எவ்வளவு உயர்ந்த பதவிக்கும் இடத்திற்கும் சென்றாலும் அவர்கள் எல்லாம் பலகீனமானவர்கள் என்கிற ஒரு உறவு வருவது காலகண்டி தான் நம்ம எவ்வளவு உயர்ந்த சிறுவம் பெரிய வல்லமை அது இது பட்ட பதவி செல்வம் செலுக்கு இல்ல உடல் ப அறிவு ஞானம் என்று எல்லா வகையிலும் நாம் சிறந்து விளங்கினாலும் அல்லாஹ்வுக்கு முன்னால் நாம் ஜீரோ தான் அவன் தான் இதையெல்லாம் நமக்கு தந்திருக்கிறான் என்கிற உணர்வு வர வேண்டும் இன்று ஓதப்பட்ட சுபவடி அந்த வசனங்களில் நிறைய அற்புதமான செய்திகள் அல்லாஹ் பேசிக்கொண்டே வருகிறார் அல்லாஹ் பேசிக்கொண்டே வருகிறார் ஒரு வசனத்தில் அல்லாஹ் இப்படி சொல்வான் அல்லாஹ் எப்படிப்பட்டவன் என்றால் உங்களுக்கு அவன் கடலை வசப்படுத்தி கொடுத்தான் யோசித்து பாருங்க கொஞ்சம் வெள்ள வந்தவர்கள் நம்ம எல்லாம் மாடிக்கு ஏறிடும் ஒரு மழை பொழிந்து தரையிலே வெள்ளம் அழித்து ஒரு தெரியலையேன்னு என்னவோ தெரியலையே என்று பிறண்டு அப்படியே என்ன செஞ்சு நம்மளை கொள்ள மேலே ஏறி விடுகிறோம் அல்லது வீட்டை காலி பண்ணிட்டு வரத்துக்கு ஒரு பாதுகாப்பா இடத்துக்கு போயிருக்கும் ஆனால் அடியாரங்கள் ஐயோ உங்களுக்கு அவன் கடலை வசப்படுத்தி உத்தரவை குறிப்பிடுகிறார் என்று திருக்குறையாளர்கள் கடலிலே கப்பலை செலுத்துவதற்கு அல்லாஹ் காற்றை வசப்படுத்தி கொடுத்தான் காற்றும் கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தியான படைப்போம் அதனின் சக்திக்கு நாம் சொல்ல வேண்டியதில் அது அப்படித்தான் வீசும் வீசிச்சுன்னா அந்த கூரை இந்த கூரை கட்டிடத்தை வல்லமை மிகுந்த ஒரு படைப்பு காற்று கப்பல் கடலிலே செல்வதற்கு முதல் கட்டமாக காற்றை நமக்கு அதுவே வல்லமை ஒரு பெரிய ஒரு இரண்டாவது கடலை தண்ணீரை அல்லாது வசப்படுத்தி கொடுத்தோம் பரவி தண்ணீர் அது எவ்வளவு கனமான படைப்பு ஆனாலும் அந்த கப்பலை மூழ்க வைக்காமல் அப்படி மேலேயே வைத்திருக்கிறது அந்த தண்ணீருடைய வரவளப்பு அதை அப்படியே உள்ளே இருக்கவில்லை மேலோட்டமாகவே வைத்து அது பயக்கிறது மூன்றாவது முதன் முதலாக நூலா அவர்கள் தயாரித்தார்களே கப்பல் அந்த கப்பலுடைய பலகை மென்மையான பலகையாக இருந்தது ரொம்ப கனமான வெளிப்பான பலகை கிடையாது என ரொம்ப கீழே ரொம்ப வெயிட்டான ஒரு பொருளை நம்ம தண்ணீர் போட்டோம்னா அது மிதக்க அப்படியே கீழே போயிடும் அப்போ ஒரு மீடியமான அளவிலே ஒரு நல்லது ஒரு பழவையை கொண்டு அதற்கு நூகலை இஸ்லாம் அவர்கள் முதன் முதலில் கப்பல் தயாரித்தார்கள் நூகலை இஸ்லாமுக்காக அவங்களுக்கு முன்னால கப்பல் தான் கிடையாது துணியாக அவங்க தான் முதன் முதலில் தன்னை கொண்டு ஈமான் கொண்ட மக்களை காப்பாற்றுவதற்காக வேண்டி கப்பலை தயாரித்தார் நல்லாவே கற்றுக் கொடுத்தார் கப்பல் தயாரிக்கூடிய பணி அல்லாவே கற்றுக் கொடுத்து இப்படி பழகை எடுங்கள் இப்படி அருங்கள் இப்படி அதை ஜாயிர் பண்ணுங்கள் ஆணையை கொண்டு என்று அல்லாது அப்படியே கற்றுக் கொடுத்தான் கப்பல் துறையினுடைய அந்த துறைக்கான பெயர் வந்து நேவி டிபார்ட்மெண்ட் என்று சொல்வார்கள் அந்த நேவி என்பதை நூகை என்கிற பெயரில் இருந்து வருகின்றார் நூகர் இஸ்லாம் என்கிற அந்த பெயரிலிருந்து இருந்து மருவி ஒரு வார்த்தை தான் நேவி என்பது அப்போ அல்லாதி காற்றை நமக்கு வசப்படுத்தி கொடுத்து கடல் தண்ணீரை நமக்கு வசப்படுத்தி கொடுத்து

இவ்வளவு ஒரு பெரிய அந்தஸ்துக்கு வந்துட்டீங்க கப்பல் தயாரிக்கிறீங்க அந்த கப்பலை தண்ணீருக்கு மேலே ஓட்டுறீங்க காற்றை கிழித்து போட்டு போகிறது நீங்க இஷ்டப்பட்ட இடத்துக்கு போய் பயணம் செய்து இஷ்டப்பட்ட இடத்துக்கு பயணம் செய்து போய் வியாபாரம் செய்வீங்க லாபங்களை சம்பாதிச்சு வர்றீங்க எல்லாவற்றும் மத்தியில உங்களிடத்திலிருந்து வெளியாக வேண்டியது நன்றி செலுத்தக்கூடிய தன்மை வெளியாகும் நல்லா வசப்படுத்தி கொடுத்தது இல்ல கால் தரையில நிற்காமல் பெருமை இருப்பதற்காக அல்ல வசப்படுத்தி கொடுக்கிறது எதுக்குன்னு சொன்னா நீங்க எல்லாவுக்கு நன்றி செலுத்தணும் இன்னைக்கு பாருங்களேன் இவ்வளவு பெரிய படைப்புகள் எல்லாம் எனக்கு துணியாகல அதை எல்லாம் மனிதர்களுக்காக வேண்டியே அதை எல்லாம் வந்து படைத்து இருக்கிறான் அப்ப நாம அங்க வந்து பயன்படுத்துகிறோம் பயன்படுத்தின்னு சுகூரும் சீக்கிரமானு பாருங்க எல்லாவுக்கு நன்றி செலுத்துகிறமா இருப்பாருங்க நீங்க கம்மியா இருந்தா எல்லாருமே ஒரு வசதத்துக்கு சொல்லுகிறாங்க கலியிலும்பாதியர்ஷப்போ என்னுடைய அடியார்களில் நன்றி செலுத்துபவர்கள் குறைவு என்று அந்த இப்படி அதற்குள்ள ஒரு இடத்துல அல்லா விரல் கரீனி அல்லா விரல் கரீனி அப்படின்னு அந்த குறைந்த நபர்களில் என்னையும் அந்த குறைந்த நபர்களில் என்னையும் வாசித்தார் விளக்கல கோடெடுத்த தோழர்கள் அது இந்த குறைந்த நபர்களை என்னையும் அல்லாஹ் கலீர் அப்படின்ற பொருள் அவர்கள் அப்படின்னு சொல்லி அவனுக்கு என்னுடைய அடியார்களிலே நன்றி குறைவும் குறைவான் அந்த குறைந்த ஆட்களை என்னை ஆக்கீடு நன்றி செலுத்தவில் ஆட்களை என்னையும் ஆக்கீடு நான் கேட்டேன்னு அப்போ என்ன தெரியுமா இவ்வளவு அவனுக்கு தந்திருக்கிறேன் கடல் தண்ணீர் இது மட்டுமல்ல உங்களுக்காக நான் தந்துவிட்டேன் உலகத்தில் நுழையாத துறைகளை மனிதன் சாதிக்காத திறமைகளை எவ்வளவோ சாதிக்க அங்க விண்வெளிக்கும் சமீபத்தில் அது ஐந்தாவது ஆறாவதும் அனுப்பப்பட்டுச்சு இப்படி வான்வெளியில் நம்முடைய சாகசங்கள் பூமியிலே நாம் செய்யக்கூடிய பல்வேறு சாதனைகள் இதுவெல்லாம் நாம செய்யணுமா நம்முடைய படைப்பை பலகீனமான படைப்பு மனிதனுக்குள் ஒரு சிறு காய்ச்சல் ஒரு தலைவலி ஒரு பல்வழி கண்ணுக்கு தெரியாத பல்வழி வந்தால் அப்படியே தோண்டு விழுந்துடலாம் ஆனால் அல்ல மனிதனுக்குள் கொடுத்திருக்கூடிய அந்த ஆற்றல் அந்த சக்தி இவைகளை எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே வசப்படுத்தி கொடுத்துருக்க இது எல்லாவற்றுக்கும் நம்மிடத்தில் அல்லாது எதிர்பார்ப்பது நன்றி செலுத்தக்கூடிய ஒரு சுபாவத்தை எல்லாம் எப்பொழுதும் நாம் அந்த நன்றி செலுத்திக் கொண்டே இருக்க ஒரு கிடைத்தால் உடனே அல் அங்கல் இல்லா என்பது தலையோட வார்த்தை மெயினான வார்த்தை இல்லா என்று சொல்லி பழங்கு அதை அடுத்து நமக்கு என்னென்ன ஞாபகத்துகள் என்னென்ன சக்திகள் தெரிகிறான் அதையெல்லாம் அந்த வழியில அவன் விரும்புகிற வழியில பயன்படுத்துவது இதுவும் சுக்கருடைய அடுத்த கட்டம் ஒன்று வார்த்தையால் சுக்கர் ஜீவன் இன்னொன்று அதிகப்படுத்துவது மூன்றாவது செயல்பாடுகளால் வெளிப்படுத்துவது நமக்கு கொடுக்கப்பட்ட அவர் விரும்பிய வழியிலே நாம வந்து வெளியாக்குவது அறிவை கொடுத்திருக்கிறானா புத்திசால தனத்தை கொடுத்திருக்கிறானா அதை கொண்டு நாலு பேருக்கு நாலு விஷயத்தை சொல்லித் தருவது கையிலே உழைப்பை தந்திருக்கிறானா அந்த உழைப்பின் மூலம் முதலில் நம்முடைய குடும்பத்தாரை பார்ப்பது பிறகு நம்முடைய உறவினர்களை பார்ப்பது பிறகு ஏழை வாழ்க்கையில் உதவுவது ஒவ்வொன்றுமாக நமக்கு கொடுக்கப்பட்ட ஒவ்வொன்றுக்கும் நாம் செலுத்தக்கூடிய நன்றி என்னவென்றால் கொண்டு போய் சேர்ப்போம் இதைத்தான் நாம் எதிர்பார்க்க மற்றபடி நாம் இதை பயன்படுத்தி அவனுடைய வல்லமையை புரிந்துக்கிட்டு அப்படியே இருப்பதல்ல அவனுடைய வல்லமையை புரிந்த பிறகு அவனுக்காக வேண்டி வாழ்வது இதன் இடத்தில்